ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் மாடியில் ஏறி உயிரை மாய்த்துக் கொள்ள முயன்ற பெண்ணை காப்பாற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் பிரபுராவ். பிரபுராவ், வணக்கம். இந்த விசாரணை குறித்தான முழு விவரங்களையும் வழங்கலாம்.
நிச்சயமாக ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி பகுதியைச் சேர்ந்தவர் சபீனா. இவர் வீட்டில் கடந்த மூன்று மாதத்திற்கு முன்பு ஆறரை பவுன் நகை மற்றும் பனிரெண்டாயிரம் ரூபாய் பணம் காணாமல் போனதாக தொண்டி காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளித்துள்ளார். இந்த புகாரின் அடிப்படையில் போலீசார் நடவடிக்கை எடுத்து வந்தனர். இருப்பினும் அவர் சபீனாவை பொறுத்தளவு அந்த குறிப்பிட்ட நபர் அந்த பணத்தை மற்றும் நகையை திருடிய நபரை குறிப்பிட்டு சொன்னாலும் அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. மேலும் தான் கொடுத்த புகாருக்கு இதுவரை எந்த விதமான நடவடிக்கை எடுக்கவில்லை என இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெறும் இந்த மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திற்கு வந்தவர் அவர் இந்த பணம் மற்றும் நகையை உடனடியாக மீட்டுத் தர வேண்டும், அதே போல் தொண்டி காவல்துறை மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியரின் பழைய அலுவலக கட்டடத்தின் மேல் மாடிக்கு சென்று கீழே குதிக்கப் போவதாக கூறி அங்கிருந்து அந்த தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். இதனையடுத்து அங்கிருந்த போலீசார் அவரை மாடிக்கு சென்று சாமர்த்தியமாக மீட்டு வந்து தற்போது அவர் கோயணிக்கரை காவல் நிலையத்தில் வைத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் இந்த சபீனாவை பொறுத்தளவு ஏற்கனவே வந்து இந்த இன்ஸ்டாகிராமில் ப்ரொமோஷன் வீடியோ, அதாவது உணவகங்கள் மற்றும் இந்த கடை உள்ளிட்டவற்றிற்கு ப்ரொமோஷன் வீடியோ எடுத்து வருவதாகவும் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ராமநாதபுரத்தின் மையப்பகுதியில் செயல்பட்டு வரும் ஒரு பிரியாணி கடையில் ப்ரொமோஷன் வீடியோ எடுக்க சென்ற போது அந்த கடை உரிமையாளர்கள் தன்னிடம் தவறாக நடந்து கொண்டதாகவும் ஒரு புகார் ஒன்றை அளித்திருந்தார். அதன் பேரில் இந்த பெண் மிரட்டி வீடியோ எடுத்ததாகவும் அவர்களும் இவர் மீது மாவட்ட சைபர் கிரைம் போலீசாரில் புகார் அளித்திருந்தார். இவ்வாறு இவர் இந்த பெண் அடிக்கடி இந்த சர்ச்சையில் சிக்கி வந்த நிலையில் தற்போது இந்த பெண் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை முயன்றது அங்கிருந்த மக்களிடையே பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது.